S R M நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் நெட்வொர்க்கிங் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் துறையும் puthiyathalaimurai அறக்கட்டளையின் நீர்நிலை பாதுகாப்பு அமைப்பான நம்மால் முடியும் மற்றும் S R M foundation இணைந்து வழங்கும் இன்னொவேட் இண்டியா நேஷனல் சயின்ஸ் and ஐடியா ஃபெஸ்ட் edition one.
சிறிய ஆய்வுகளிலிருந்து செயற்கைக்கோள் ஆய்வு வரை எங்கள் நிறுவனம் ஆய்வுகளாலும் கண்டுபிடிப்புகளாலும் மனித குலத்திற்கு மகத்தான சேவையாற்றி வருகிறது. இதன் ஒரு பகுதிதான் இன்னொவேட் இண்டியா நேஷனல் சயின்ஸ் and ஐடியா ஃபெஸ்ட் என்னும் இந்த அறிவியல் திருவிழா. இது இங்கிருக்கும் சாதனை மாணவர்களை உலகிற்கே உயர்த்தி காட்டும் திருவிழா.
நீர், ஆற்றல், சுற்றுச்சூழல், சுகாதார அறிவியல், கிராமப்புற வளர்ச்சி என ஐந்து கருதுகோள்களில் அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று இரண்டு நாள்கள் காட்டாங்குளத்தூர் S R M அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவன வளாகத்தில் இளம் கண்டுபிடிப்பாளர்களின் கண்காட்சி, விரைவு வினாவிடை போட்டி, உன்னத அறிவியல் படைப்புகளையும் நடைமுறை சவால்களையும் நிபுணர்கள் விளக்கும் அமர்வு, கொள்கை மற்றும் நெறிமுறைகள் குறித்த விவாதம் என நான்கு முதன்மை நிகழ்வுகளோடு நடைபெறுகிறது. அனைத்து பள்ளி மாணவர்களும் இதில் பங்கு பெறலாம்.
இதில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். அரசு பள்ளி மாணவர்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். இது வந்து நம்ம பிரதம மந்திரியோட விக்ஷித் பாரத், that is வளர்ந்த பாரதம் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் அந்த ஐடியாவை முன்னிறுத்தி இந்த நிகழ்வு பிளான் செய்யப்பட்டுள்ளது. இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும் போது எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
இந்த கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்தோ அல்லது இந்த இணைப்பிற்கு சென்றோ பதிவு செய்து கொள்ளலாம். போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் காத்திருக்கின்றன.
இன்சிஃப் ஒன்று இந்த அறிவியல் திருவிழாவில் மாணவர்களாகிய நீங்கள் ஆர்வத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், உங்களுடைய அறிவு கனவுகளுக்கு நாங்கள் வடிவம் கொடுக்கிறோம். உங்களில் ஒரு அப்துல் கலாம், ஒரு விக்ரம் சாராபாய், ஒரு எம் எஸ் சுவாமிநாதன், ஒரு சர் சி வி ராமன், யாராவது ஒருவர் நிச்சயம் இருப்பார்.
வாருங்கள், திறமான தமிழகத்திலிருந்து வளமான இந்தியாவை படைத்து உலகிற்கே உதவுவோம்.
அறிவியல் பருக, அனைவரும் வருக. தொடர்புக்கு முனைவர் வி ராஜாராம், இணை பேராசிரியர், நெட்வொர்க்கிங் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் துறை, S R M அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், காட்டாங்குளத்தூர் மற்றும் puthiyathalaimurai அறக்கட்டளை, இருபத்தி நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராய நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.